Here comes the king, Virat Kohli.
இதாங்க சேப்பாக்கம் ஸ்டேடியத்தோட டிக்கெட்டு. நாங்கள் 2 பேர் போயிருந்தோம். எங்களுக்கு ஸ்பான்சர் டிக்கெட்டு கிடச்சிருந்துச்சி. ஓகேவா, மேலே உட்காந்து பார்த்துருந்தோம்.
என்ட்ரன்ஸ் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்னோட சேப்பாக்கம் ஸ்டேடியத்தோட அனுபவம் India vs Australia மேட்ச்சுக்கு வந்து நான் லைவாக போய் பார்த்தேன். ஸ்டேடியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன். என்னோட அனுபவத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன். இதில் வந்து நிறைய காரமான விஷயங்களும் வந்து இருக்குங்க. ஓகேவா, நிறைய காரமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அடுத்த வாட்டி அந்த ஸ்டேடியத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உதவும்.
Gate number 3, number Anna stand கிட்ட இருக்கு. The gate number 3, that's where the official ICC Men's Cricket World Cup merchandise available for you to pick up.
வந்துட்டியான், ஒண்ணுமே தெரிய மாட்டுது.
மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து எடுத்தேன். அதாவது சில பிளேயர்ஸ், ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ், இந்தியா பிளேயர்ஸ்லாம் வந்து நின்று இங்கே பிச்சில் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பிச்சு எப்படி இருக்குது அப்படின்றது. அது ஜூமிங் போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
யாரு மேட்ச் இல்லை, ஸ்மித்து நினைக்கிறேன். ஸ்மித்து தான்ப்பா, ஸ்மித்து. என்ன எது
நாங்கள் மேட்ச் பார்க்க போகிற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முரளி விஜய் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதாவது நம்ம தமிழ் கமெண்ட்ரி அவர் வந்திருந்தார் போல், முரளி விஜய் அவரை வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். அதை நீங்களே பாருங்கள். முரளி விஜயுமே வந்து அங்கே பார்த்தோம் முதல்ல. பட் அதுக்கு முரளி விஜய் கரெக்டாக ஆளையும் தெரியல. அவர் வந்தோன்னு எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
கமெண்ட்ரி நான் பண்ணலையே பழுக்குன்னு சும்மா தானே வந்திருக்காங்க.
பார்த்தோம். ஏன்னா முக்கியமான ஒரு பிளேயரு தமிழ் இந்தியா டீமை பொறுத்தளவு.
எங்கப்பா?
எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கா போடுறாங்க. அந்த வர்றான், அந்த ஓடிக்கிட்டு இருக்கா, அந்த ஓடி இங்கிட்டு வா.
ஸ்டார் ஃபோர்ட்ஸில் வந்து கேமராலாம் பார்க்குறோம்னா அதெல்லாம் உண்மையிலே கேமரா பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குங்க. அது பூரா பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு பைப்பு மாதிரி.
உண்மையிலே வந்து நம்ம கோலியை சும்மா சொல்லக்கூடாதுங்க. உண்மையிலே கோலிக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் வந்து இருக்குது. அதை வந்து நீங்களே வந்து பாருங்க. நம்ம இந்தியாவோட பிளேயிங் லெவனை வந்து அறிவிப்பாங்க. அதில் கோலியோட பேரை சொல்லும் போது எந்த அளவுக்கு ஸ்டேடியம் அதிருதுன்றதை நீங்களே கேளுங்க.
கீழே போடுறாங்க.
First up, our captain hitman Rohit Sharma.
Let's hear it for Ishan Kishan.
And here comes the king, Virat Kohli.
A Sumitra.
Ladies and gentlemen, let's hear it for Shreyas Iyer.
Ravi sir.
And here is KL Rahul.
எங்களோட கேட்டு நம்பர் வந்து ஸ்டாண்ட் நம்பர் வந்து 8. எங்களுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் வந்து பண்ணவர் வந்து பும்ரா. நான் அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பக்கத்தில் வந்துருப்பாப்புல தலைவர். இங்கே பாரு எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு. வந்து இந்தியா ஃபஸ்ட்டு விக்கெட் வந்து எடுத்த ஒரு மூமெண்ட், ஓகேவா?
Coming in to bowl the next over.
நீங்கள் போய் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும்னா நம்ம வெளியே இருந்து நம்ம எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க, செக்கிங் பண்ணி தான் வந்து அனுப்புவாங்க. உள்ளே வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரியேனா கோலா வந்து நீங்கள் குடிச்சேன்னா அது ஒரு 60 ரூபா வந்துச்சு. அதுவும் கோலா வந்து பாட்டிலில் கொடுக்க மாட்டாங்க, அந்த பேப்பர் கப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் வந்து ஊற்றியே கொடுத்துருவாங்க கோலா. நீங்கள் தண்ணி முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. உள்ளே போயாவது தண்ணி வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலில் விற்க மாட்டாங்க. 30 ரூபாய்க்கு ஒரு இதில் அந்த பேப்பர் கப்பில் ஊற்றி கொடுப்பாங்க. ஓகேவா? தண்ணியோட வந்து நீங்கள் அப்படி தான் குடிக்க முடியும். அதே மாதிரியா ஒரு 2 உளுந்த வடை, நம்ம ஒரு வடை வந்து 6 ரூபா மினிமம் ஒரு 7 ரூபாய்க்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்களே. 2 உளுந்த வடை வந்து சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் 70 ரூபா நான் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, என்ன காரசாரமான விஷயங்கள் வந்து இருக்குது சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் சொல்ல வேண்டிய விஷயங்கள், minus points.
First wicket gone for India. Ishan Kishan departs. Wicket taken by Mitchell Starc, and in comes the new batter for Team India. Ladies and gentlemen, boys and girls, let's welcome Virat King Kohli.
இது ஏங்க ஒரு முட்டை பப்ஸ் வந்து 100 ரூபாயங்க. நம்ம கடையில் மிஞ்சி போனால் ஒரு 30 ரூபா 40 30 ரூபாய்க்குள்ளேயே சாப்பிட்றலாமே. முட்டை பப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா ரேட்டு அப்படின்னு வந்து போட்டிருக்கு. மட்டன் பிரியாணி வந்து 200 ரூபா, ஆனால் பீஸ் இருக்காது. மட்டன் பிரியாணின்னு வந்து சொல்லுவாங்க, ஆனால் வந்து பீஸ் இருக்காது. அநியாய வேலை, எம்ஆர்பியை விட தாண்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரியே வந்து ஆனால் இதையும் வாங்கி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நான் பார்த்த மேட்ச்ல வந்து முக்கால் பாதி பேர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாக்காரங்க தான் வந்திருந்தாங்க, வெள்ளைக்காரங்க தான் வந்திருந்தாங்க. உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு மேட்ச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஆஸ்திரேலியா வந்து ஆடினாங்க. என்னடா இப்படி போகுது, முன்னாடி நல்லா பேட்டிங் பிச்சு தானே நல்லா இருக்குமே மேட்ச் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா சொதப்புனாங்க. அதுக்கடுத்து இந்தியா வந்து இதை ஒன் டே மேட்ச் இல்லாமல் T20 match மாதிரி அடிச்சுட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் ஒரு ரன்னே கிடையாது இந்தியாவுக்கு அப்படின்னு நினச்சா இந்தியாவுக்கு 3 விக்கெட்டு. அப்புறம் கோலி அவரோட வேலையை காட்டினார், உருட்டி உருட்டி விளாண்டாப்புல. விளாண்டு ஒரு 83 நினைக்கிறேன் என்னமோ ஒரு ரன் அடிச்சுட்டு அப்புறம் அவர் அவுட் ஆகிட்டாரு. KL ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா 50 போட்டிருந்தாரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருந்துச்சு. இதுதான் வந்து நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அங்கே பாப்கார்ன் உண்மையிலே நல்லா இருக்குங்க, அது ஒர்த்தபிள் ரேட்டு. அதுக்கடுத்து கொக்கோ கோலா வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கலாம், அது ஒர்த்தபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு. 50 ஓவர் மேட்ச் வந்து நாங்கள் வந்து மேலே உட்காந்துருந்தோம். கீழேருந்து பார்க்குறதுக்கு எல்லாமே குட்டியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிச்சு. பட்டு நீங்கள் லோயரில் வந்து வாங்கலாம். லோயரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரும். பட் 1500 ரூபா டிக்கெட்டை 8000 ரூபா கொடுத்து வாங்குறவங்களும் நிறைய பேரை நான் பார்த்தேன் இங்கே பிளாக்கில். 1500 ரூபா டிக்கெட் 8000 ரூபா, 3000 4000 டிக்கெட்டை 30,000 20,000 ரூபா கொடுத்து வாங்குறவங்களையும் நான் கண்ணால் பார்த்தேங்க, நான் பொய் சொல்லலை. நீங்கள் உட டிக்கெட்டை கொண்டு போய் விட விற்றா பணக்காரங்களா எல்லாம் போல் பிளாக்கு இது வந்து சொல்லக்கூடாது, இது தவறான விஷயம். பட் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஸ்டேடியம் வச்சிருக்கவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாக்ல வந்து பயங்கரமாக விற்றுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
கவிஷ் வந்துட்டாருன்னா.
Last one, minus one.